வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தொகுப்பு என்னவென்று சொன்னால் மிக முக்கியமான விளையாட்டு தொகுப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக நேற்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்ற Lanka t10 cricket சுற்று போட்டி 3 போட்டிகள், ஒவ்வொரு நாளும் 3 போட்டிகள் இடம்பெற இருக்கின்றன. ஒருவர் வந்து குறுக்கீட்டின் காரணமாக 2 போட்டிகள் மாத்திரமே இடம்பெற்றது. முதலாவது போட்டியாக இடம்பெற்ற போட்டி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கோல் மாவஸ் அதே போல ஜஃப்னா டைட்டஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. அதே போல நூரலியா கிங்ஸ் ஹம்பாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மற்ற போட்டியாக நேற்று அனைவர்களாலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டி, குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியாவுக்கான கவாஸ்கர் கிண்ணத்தோடுடைய மூன்றாவது போட்டி, மிக முக்கியமான ஒரு போட்டி, குறிப்பாக தொடரை தீர்மானிக்கக்கூடிய ஒரு போட்டி என்றுதான் நாங்கள் கூற முடியும். இந்த போட்டியிலும் ஒருவர் வந்து குறுக்கிட்டு இருந்தார். இந்த போட்டியும் அப்படியே அந்த நாள் முழுவதும் கழுவிடப்பட்டிருந்தது. இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கோம். முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலா நீங்க பாக்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க. அதே போல சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம், அதாவது இலங்கையிலிருந்து நாங்கள் சர்வதேசத்துக்கு சொல்வோம். அதாவது நேற்றைய தினம் இலங்கையிலே பல ரசிகர்கள், அதாவது இந்த Lanka t10 என்று கிரிக்கெட் சுற்று போட்டி என்று சொல்லக்கூடிய இந்த போட்டி இந்த தினத்தில் இடம்பெற இருக்கின்றது என்பதாக ரசிகர்கள் மிக பெரும் ஒரு கொண்டாட்டத்தில் இருந்தார்கள். குறிப்பாக இலங்கையிலே கிரிக்கெட்டை நேசிக்கக்கூடிய கிரிக்கெட் ரசிகர்கள். ஆனால் நடந்தது வேறு. இந்த போட்டிகள் அத்தனையுமே மழை குறுக்கீட்டின் காரணமாக ஒரு சில போட்டிகள் இடம்பெறுகின்றது, ஒரு சில போட்டிகள் இடம்பெற மாட்டிருக்கின்றது, ஒரு சில போட்டிகளுக்கு ஒவ்வொரு விதம் பாயிண்ட்ஸ் அடிப்படையிலே வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த Lanka t10 போட்டி என்று சொல்வதை விட லங்கா மலை t10 போட்டி என்பதாக சொல்ல முடியும். காரணம், அப்படித்தான் போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே நேற்றைய தினமும் மிக முக்கியமான 3 போட்டிகள், அதிலே முதலாவது போட்டி மழையினால் கழுவிடப்பட்டிருந்தது. பாக்கி 2 போட்டிகளும் இடம்பெற்றது. அந்த வகையிலே இந்த போட்டியை நாங்கள், அதாவது இலங்கை நேரப்படி நேற்றைய தினம் 8 மணி அளவிலே இந்த போட்டி இடம்பெற்றது. இரண்டாவது போட்டியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கோல் மாவஸ், அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜஃப்னா டைட்டஸ் அணிகளான போட்டி மிக சுவாரஸ்யமான போட்டி. இரண்டு அணிகளிலுமே இலங்கையின் முன்னணி விளையாட்டு வீரர்கள், முன்னணி கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் இந்த இரண்டு அணிகளிலுமே இருக்கின்றார்கள். கோல் மாவஸ் அணியுடைய தலைவராக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மகேஷ் தீக்ஷன் இருக்கின்றார். அதே போல ஜஃப்னா டைட்டஸ் அணியிலே அதாவது ஜஃப்னா டைட்டஸ் அணியினுடைய தலைவர் ஒரு வெளிநாட்டு வீரராக இருந்தாலும் இலங்கையை சார்ந்த இலங்கை ஒரு நாள் போட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரித் அசலங்க, குசல் மெண்டிஸ் போன்றவர்கள் இந்த ஜஃப்னா டைட்டஸ் அணியிலே இருக்கின்றார். இப்ப நாங்க இந்த போட்டி தொடர்பான ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய கோல் மாவஸ் அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 105 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து 10 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் கோல் மாவஸ் அணி சார்பாக நாங்கள் பார்க்கும்போது நிரோசன் டிக்வல்ல 11 ஓட்டங்களை பெற்றிருந்தார். 6 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஹேல்ஸ் 21 ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். துரிதவசமான ரன் அவுட் முறையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். 21 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 10 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 210ஆக இருந்தது. வீரக்கொடி எந்த விதமான ஓட்டம் பெறாத நிலை ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். சகிபுல் ஹசன் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். அவரும் 20 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 13 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போல பானுக ராஜபக்ச 20 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 14 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சமிந்து விக்ரமசிங்கே 8 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 3 பந்துகளுக்கு 8 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதில் 2 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போல சதிர ராஜபக்ச 10 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் 6 பந்துகளுக்கு. மொத்தமாக கோல் மாவஸ் அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 105 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து 10 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஜப்னா டைட்டன்ஸனுடைய பந்துவீச்சு படுதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நுவான் துசார் மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசி 2 ஓவர்கள் பந்து வீசி இருந்தார். 16 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஒரு ஓவருக்கு 8 மேனிக்கு அவருடைய ஓட்ட எண்ணிக்கையை கொடுத்திருந்தார். அதே போல பிரமோத் மதுசன் 2 ஓவர்கள் பந்து வீசி 33 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். ஒரு ஓவருக்கு 16.50 அவர் ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தொடர்ச்சியாக இந்த lanka t10 போட்டியில் மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசி கொண்டிருக்கக்கூடிய ட்ரவின் மெத்யூ மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருந்தார். ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். 19 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 ஓவர்கள் பந்து வீசி ஒரு ஓவருக்கு 9.50 மேனிக்கு அவர் ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஜப்னா டைட்டஸ் அணியினர் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். இலங்கை அணியினுடைய மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரராக இருக்கக்கூடிய குசல் மெண்டிஸ் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக டொம் இருவருமே வந்திருந்தார்கள். குசல் மெண்டிஸ் அட்டகாசமான உள்ள துடுப்படுத்த ஆடினார். 31 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 16 பந்துகளுக்கு 4 6 ஓட்டம் அடங்கலாக. இந்த 4 6 ஓட்டங்களில் 3 6 ஓட்டம் மகேஷ் தீக்ஷனுடைய பந்து வீச்சிலே தொடர்ச்சியாக பிட்ட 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 என்று 3 6 ஓட்டத்தையும் விளாசி தள்ளி இருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சரித் அசலங்க 25 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 11 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் 2 1 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக்கர் 227ஆக இருந்தது. அதே போல டாம் எபில் 7 ஓட்டத்தினை பெற்று ஆடுகளத்திலே இருந்திருந்தார். 3 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் அடங்கலாக இந்த போட்டியிலே வெற்றியடைந்து கொண்டார்கள். ஜப்னா டைட்டஸ் அணியினர் 109 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 3 விக்கெட்டினை மாத்திரமே இழந்து 8.3 பந்து வீச்சு பிரதியில இந்த வெற்றியினை பதிவு செய்து கொண்டார்கள். பேக் டு பேக் வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் ஜப்னா டைட்டஸ் அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல lanka t10 போட்டியினுடைய நேற்றைய தினம் மற்றொரு போட்டியாக, அதாவது நேற்றைய நாளுடைய இறுதிப் போட்டியாக இடம்பெற்ற போட்டி நுவரெலியா கிங்ஸ், அது மாத்திரமல்லாமல் ஹம்பாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில முதல்ல துடுப்படுத்தாடிய நுவரெலியா கிங்ஸ் அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 82 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 6 விக்கெட்டுகளிலிருந்து 10 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் நுவரெலியா அணியினுடைய துடுப்பாட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அவிஸ்கா பெர்னாண்டோ ஒரு ஓட்டத்தினை பெற்றிருந்தார். அதே போல லால் மயஸ் ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல உமர் அக்மல் 0, குறிப்பாக அணியினுடைய தலைவர் திவாரி பெற்றிருந்தார். 28 26 ஓட்டங்களை பெற்றிருந்தார். 20 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. நாங்கள் இந்த போட்டியை பார்க்கும் பொழுது இந்த நுவரெலியா கிங்ஸ் அணியினர் என்னடாப்பா இது சும்மா முஸ்பாத்திக்கு வந்து விளையாடுற மாதிரி இருக்குன்னு தான் பார்த்தோம். காரணம் என்னன்னு சொன்னால் 4 விக்கெட்டுகளை இழந்து 22 ஓட்டங்கள்ல தட்டு தடுமாறி கொண்டிருக்கும் பொழுதுதான் அணியினுடைய தலைவர் திவார் மிகச்சிறப்பான முறையிலே அதாவது தட்டி தட்டி துடுப்படுத்த ஆடியிருந்தாரும் 80 ஓட்டங்கள் வரைக்கும் இவர்களை இட்டுச் செல்வதற்கு மிக மிக பிரதானமான ஒரு மூலதனமாக அணியினுடைய தலைவர் திவாரி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒரு காலத்தில் இலங்கை அணியை கலக்கி கொண்டிருந்த தனுஷ்க குணத்திலக்க 5 பந்துகளுக்கு 0 ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். தனுஷ்க குணத்திலக்க எல்லோரும் எதிர்பார்ப்பும் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடுவார் என்பதாக. ஆனால் தனுஷ்க குணத்திலக்க முதலாவது போட்டியிலும் பெரிதாக பிரகாசிக்கவில்லை, இந்த போட்டியிலும் பிரகாசிக்கவில்லை. பல உள்ளூர் இலங்கையிலே இடம்பெற்ற உள்ளூர் போட்டிகளை விளையாடி இருந்தார். இந்த lanka t10 போட்டியில் கூட அவர் தொடர்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கின்றார், சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இனிமேல் அவர் இலங்கை கிரிக்கெட் அணிக்குள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர் மாத்திரமல்லாமல் மிகச்சிறந்த ஒரு களத்தடுப்பாட்டக்காரரும் கூட. ஏசியா கிண்ண போட்டியில் அற்புதமான முறையிலே விக்கெட்டுகளை இந்திய அணியினுடைய கெச்சுகளை மிகச்சிறப்பாக பிடித்த ஒரு மிகச்சிறந்த ஒரு களத்தடுப்பாட்டக்காரர். ஆனால் நேற்றைய தினம் ஒரு பவுண்டரி ஒன்றினை அப்படியே அவர் விட்டிருப்பார். உண்மையிலே பார்க்கும் பொழுது ஒரு இலங்கை ரசிகனாக பார்க்கும் பொழுது உண்மையிலே கவலை அளித்தது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சாமிக்க கருணாரத்ன 11 ஓட்டத்தினை பெற்றிருந்தார். 10 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் அடங்கலாக இந்த போட்டியிலே மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள். நுவரெலியா கிங்ஸ் அணியினர் பெற்றுக்கொண்டார்கள் 82 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 6 விக்கெட்டுகளை இழந்து 10 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை. அதே போல நாங்கள் பங்களா டைகர்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தனஞ்சய லக்ஷான் 2 ஓவர்கள் பந்து வீசி 5 ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட், அதாவது ஒரு ஓவருக்கு 2.50 எண்ணிக்கை ரன்களை கொடுத்திருந்தார். அதே போல உதான 2 ஓவர்கள் பந்து வீசி 10 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரிச்சர்ட் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். அவருடைய முதலாவது ஓவரிலே எந்த விதமான ஓட்டங்களும் கொடுக்காமல் 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இரண்டாவது ஓவருக்கு அவர் 23 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். மாளிகை பந்து வீசியிருந்தார். 2 ஓவர்களுக்கு 17 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பங்களா டைகர்ஸ் அணியினர் 86 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 3 விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து 7.1 பந்து வீச்சு பிரதியிலே பங்களா டைகர்ஸ் அணியை பொறுத்தவரை தசுன் சாணக்க தலைமையிலான இந்த பங்களா டைகர்ஸ் முகமது சஸ்ஸாட் ஆப்கானிஸ்தான் அணியைச் சேர்ந்தவர் விக்கெட் காப்பாளராக இருக்கிறார். 0 எந்த ஒரு பந்துகளுக்கு எந்த விதமான ஓட்டம் பெறாமல் ஆட்டம் இருந்து வெளியேறியிருந்தார். அதே போல குசல் பெரேரா மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 15 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 220 இருக்கின்றது. தசுன் சாணக்கு 20 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 10 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 200 இருந்தது. இறுதியிலே ஆடுகளத்திலே சபிபுர் ரஹ்மான் இருந்திருந்தார். 11 ஓட்டங்களை பெற்ற வேளையில் இந்த போட்டியிலே வெற்றியடைந்து கொண்டார்கள் பங்களா டைகர்ஸ் அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க. புள்ளி பட்டியலை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவது இடத்தில் தொடர்ச்சியாக இருக்கின்றார்கள் ஜப்னா டைட்டஸ் அணியினர். இரண்டாவது இடத்திலே ஹம்பாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் இருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக கோல் மாவஸ் இருக்கின்றார். அதே போல நாங்கள் மற்றொரு விளையாட்டு தொகுப்புக்குள் போவோமாக இருந்தால், அதாவது நேற்று மிக முக்கியமான ஒரு போட்டி, இந்திய ரசிகர்கள் மாத்திரமல்லாமல் உலக ரசிகர்கள் எதிர்பார்த்த போட்டி, இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளான மூன்றாவது கவாஸ்கர் கிண்ணத்தினுடைய மூன்றாவது அருமையான போட்டி இந்திய ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் மழை காரணமாக அந்த போட்டி நாள் முழுவதும் அப்படியே 28 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றிருந்தார்கள் ஆஸ்திரேலிய அணியினர். எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. 13.2 ஓவர்கள் பந்து வீசப்பட்ட நிலையிலே போட்டி அப்படியே முதல் நாள் அப்படியே நிறைவுக்கு வந்திருந்தது. உஸ்மான் கவாஜா 19 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 47 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போல நதம் 4 ஓட்டத்தோடு துடுப்படுத்தாடி கொண்டிருந்தார். 33 பந்துகளை சந்தித்து என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியுடைய பந்துவீச்சு படுத்தியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பும்ரா 6 ஓவர்கள் பந்து வீசி 8 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போல முகமது சிராஜ் 4 ஓவர்கள் பந்து வீசி 13 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியினுடைய இரண்டாம் நாள் இன்று பொறுத்திருந்து பார்ப்போம் போட்டிகள் எப்படி அமைய போகின்றது என்பதாக. இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் முறை உங்களிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.